மனிதனிடம் விளக்கம் ஒரு விதமாகவும் பழக்கம் வேறு விதமாகவும் அமைந்தால் வாழ்க்கை பொருத்தமாகவே அமையாது. அமைந்தாலும் தீய பழக்கங்களை அவன் மாற்றுவது கடினமாகிவிடும். இதன் காரணமாக உடல் நோய்கள், மனக்களங்கங்கள் ஏற்பட்டு அவனது அறிவு முழுமை பெறுவதை அடியோடு தடுத்துவிடும். எனவேதான் பக்தி வழி மூலமாக ஞான வழிக்கு வருவதுதான் மிகவும் பாதுகாப்பானது என்கிறார் நமது மகான் மகரிஷி அவர்கள். காரணம், கற்பனைகளால் சடங்குகளால் தீமை செய்யாதிருக்கவும் நன்மையே செய்யவும் பக்தி வழி ஒன்றுதான் உதவியாக இருக்கும். வயது உயரும்போது அறிவும் உயரும். அறிவு உயரும்போது உண்மை விளக்கம் பெறுகிறான். அந்த நிலையில் அவன் பெற்ற விளக்கத்துக்கும் அவனிடம் இருக்கின்ற பழக்கத்திற்கும் ஒத்து இருந்தால்தான் அவனுடைய அறிவு முழுமை பெற எளிதாகிறது. மேலும் பக்தி வழி மூலமாக அவர்கள் செய்யும் கள வழிபாடு மனதை ஒருமை நிலைக்கு கொண்டு வரவும் உயர்த்தவும் வாழ்க்கையில் ஒற்றுமை, ஒழுக்கம், ஈகை, அன்பு, கருணை போன்றவைகளை வளர்க்க பொதுமக்களுக்கு ஓர் பயிற்சியாக அமைகிறது. பக்தி வழி இல்லாது போனால் சிறு குழந்தை முதல் சிந்தனை ஆற்றல் பெறும் வரை நல்ல செயல்களில் பழக்கங்கள் பெற தீய செயல்களிலிருந்து விடுபட இயலாமல் போய்விடும். அவரவர்கள் தெய்வங்களை அவரவர்கள் அறிவு கொண்டு வணங்குவதால் அறிவேதான் தெய்வம் என்பது நமது வேதாத்திரிய சிந்தனையின் அடிப்படை தத்துவம். எனவே அவர்களது பக்தி வழிக்கு மதிப்பளித்து அவர்கள் செய்கின்ற அந்த எல்லா காரியங்களையும் தெய்வத்தின் வழியாக அவர் தெய்வ நிலை கொண்டு செய்கிறார்கள் என்று எண்ணி அதற்கு நான் மிகவும் மதிப்பளிக்க வேண்டும். இன்றைய காலங்களில் பக்தி வழி மூலமாக மக்களை ஏமாற்றுவதும் அவர்களின் பொருள்களை சுரண்டுவதும் வாடிக்கையாகிவிட்டது, பெருகிவிட்டது. இந்த நிலையில்தான் பக்தி வழி என்பது ஒரு பரிகாசத்துக்குரிய இடமாகவும் இருக்கின்றது. பக்தி வழி என்பது சிறுமையல்ல, அதுவும் பெருமை என்றெண்ணி அதற்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.